ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வெற்றி அதிர்ஷ்டம் கிடைக்க எந்த மந்திரம் சொன்னால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. நீங்கள் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமென்றால் டிஸ்கிரிப் பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலமாக வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Mithuna Rasi vettri kidaikka, அதிர்ஷ்டம் கிடைக்க எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடியது. மிதுன ராசி அப்படின்னா காலபுருஷன் தத்துபதி மூன்றாவது ராசி. அந்த ராசியில் 3 நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் கொண்டதான் மிதுன ராசி. அந்த வீட்டின் அதிபதி புதன் பகவான். அப்போ ஒருத்தருக்கு புதன் பகவான் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். புதனுடைய மந்திரத்தை நீங்கள் தினசரி சொல்லி வரும்பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வெற்றி கிடைக்கும். அதாவது காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி ஊதுபத்தி பற்ற வைத்து மற்றும் நெய்வேத்தியமாக நீங்கள் பால் அதில் கல்கண்டு போட்டுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். அல்லது நீங்கள் புதன் ஓரையில் சொன்னால் கூட போதும் இந்த மந்திரத்தை. உங்களால் முடிந்தால் 108 அல்லது 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் மந்திரம் சொல்லுகின்ற பொழுது வெறும் தரையில் அமரக்கூடாது. நீங்கள் பச்சை கலர் விரிப்பின் மீது அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்போதான் உங்களுக்கு புதன் பகவானுடைய மந்திரம் சித்தியாகும். என்னால் கீழே அமர முடியவில்லை அப்படின்னா கூட நீங்கள் சேரில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அடியில் வந்து நீங்கள் உட்காரும் அடியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரு வஸ்திரம் ஏதாவது போட்டு அமர்ந்து அதுக்கு மேல் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எப்பொழுதும் நீங்கள் மந்திரம் சொல்லுகின்ற பொழுது தண்டுவடம், அதாவது இடுப்பு நம்மளோட உடம்பு ஒரே சீராக இருக்க வேண்டும். தலை நேராக இருக்கும்படி வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். நிச்சயம் அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். எப்பொழுதும் மந்திரம் சொல்லுகின்ற பொழுது மற்றவர்கள் காது கேட்காத மாதிரி நீங்கள் மந்திரம் சொல்ல வேண்டும். முடிந்தவரை மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொன்னால் அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதன் பகவான்கிறது கலைத்துறையில் சிறந்தவர். அதனால் கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் சித்தி பெற்றுவிட்டால் நமக்கு கலையில் துறையில் சிறந்த விளங்குவார்கள். அதேமாரி படிப்புக்கு அதிபதியே புதன் தான். அப்போ ஒருத்தருக்கு படிப்பு நன்றாக வர வேண்டும் என்றால் இந்த மந்திரத்தை கூட நீங்கள் 108 முறை சொல்லலாம். புதன் பகவானை வணங்கி வந்தால் நிச்சயம் நமக்கு கல்வியில் சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தா கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். புதன் பகவானோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். நுண்ணறிவு திறனே யாருன்னு கேட்டிங்கன்னா நவகிரகத்திலே திறமை யாருக்கு இருக்குதான் புதன் பகவான் தான் இருக்குது. அதனால் புதன் பகவானுடைய மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது நமக்கு பரிபூர்ண புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்போ தினசரி நீங்கள் முடிந்த அளவுக்கு புதன் ஹோரையில் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு காலையில் டைம் கிடைத்தா கூட காலையில் சொல்லலாம், அல்லது இரவு டைம் கிடைத்தா கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி புதன்கிழமை முடிந்தவரை பச்சை பயிரை தானம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. அது நீங்கள் வந்து முடிந்த வரைக்கும் 5 நபர்களுக்கோ இல்லை கூட்டு எண் 5 வர மாதிரி அத்தனை நபர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்குகின்ற பொழுது நிச்சயம் புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் தினசரி சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.